நம்முடைய தாய் தந்தையாகிய கடவுளாலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினாலும் நம் அனைவருக்கும் அருளும் அமைதியும் உண்டாயிருப்பனவாக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி வேண்டிக் கொள்வோம். எல்லா நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றாக இருக்கிற எங்கள் அன்பின் நல்ல கடவுளே, தாயும் தந்தையுமானவரே, இந்த 2024ஆம் ஆண்டின் இந்த இரண்டாவது மாதத்தின் முதல் நாளிலே உம்முடைய திருமுன்னிலை வந்து உம்மை தொழுது கொள்ள ஆண்டவர் எங்களுக்கு பாராட்டியிருக்கிற உம்முடைய அருளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக, இரக்கங்களுக்காக நன்றி படைக்கிறோம். இப்பொழுதும் உம்முடைய வார்த்தையை சிந்திக்க உம்முடைய ஆவியானவர் வழியாக எங்களுக்கு உதவி செய்தருள வேண்டும் ஆண்டவரிடத்திலே மன்றாடுகிறோம். திருமறை மறைவுகளை விளங்கிக் கொள்ள, எங்களுடைய பற்றுறுதி வாழ்வை சரி செய்து கொள்ள எங்களுக்கு துணை செய்வீராக. இயேசுவின் வழியே வேண்டுதல் செய்கிறோம் அன்பின் நல்ல கடவுளே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பான பெற்றோர்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே வாழ்த்துகின்றேன். 2024ஆம் ஆண்டில் ஒரு மாதத்தை கடந்து இரண்டாவது மாதத்திலே நாம் இந்த நாளிலே அடியெடுத்து வைக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு அருள் செய்திருக்கிறார். எனவே ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுப்போம். இந்த நாளிலே இந்த புதிய மாதத்தின் தொடக்க வழிபாட்டிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் வழிகாட்டுகின்ற திருவசனம் எசாயா இறைவாக்கினர் நூல் 52ஆம் பிரிவு 12ஆம் திருவசனம். ஏசாயா 52ஆம் பிரிவு 12ஆம் திருவசனம். நீங்கள் அவசரப்பட்டு வெளியேறப் போவதில்லை, தப்பி ஓடுவது போல் செல்வதும் இல்லை. ஏனெனில் ஆண்டவர் உங்கள் முன்னே செல்வார், இஸ்ரவேலின் கடவுள் உங்கள் பின்னே பாதுகாப்பாய் இருப்பார். நீங்கள் அவசரப்பட்டு வெளியேறப் போவதில்லை, தப்பி ஓடுவது போல் செல்வதும் இல்லை. ஏனெனில் ஆண்டவர் உங்கள் முன்னே செல்வார், இஸ்ரவேலின் கடவுள் உங்கள் பின்னே பாதுகாப்பாய் இருப்பார். எனக்கு அருமையானவர்களே, இந்த திருவசனம் இஸ்ரவேல் மக்கள் பல்வேறு காலகட்டங்களிலே அவர்கள் சிறைப்பட்ட நிலையிலே இருக்கிறார்கள், இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் திருமறையின் வழியாக அறிந்திருக்கிறோம். இஸ்ரவேல் மக்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலே இருக்கின்ற போது கடவுள் மோசேயை கொண்டு இஸ்ரவேல் மக்களை விடுதலையாக்குகிறார். அப்படி விடுதலையாக்குகின்ற போது நாம் அந்த பகுதிகளை எல்லாம் படித்து பார்த்தோமானால் கடவுள் மோசேயை அனுப்புகிறார். மோசே பார்வோன் இடத்திலே போய் தொடர்ந்து போராடுகிறார். தொடர்ந்து போராடுகின்ற போது கடவுளுக்கும் பயப்படவில்லை, மனிதர் மீதான இரக்கமும் இல்லை, இனவெறி மாத்திரமே வந்து பார்வோனுக்குள்ளே இருக்கிறது. இனவெறியும் பொருளாதார சுரண்டல், உழைப்பு சுரண்டல் எண்ணம் தான் பார்வோனுக்குள்ளே இருக்கிறது. இந்த மக்களை அனுப்பிவிட்டால் நோகாம யார் வந்து வேலை செய்வாங்க? கூலி இல்லாம யார் வந்து வேலை செய்வார்? இன்றைக்கு நாம் வாழுகின்ற இந்த இந்திய சூழலிலே ஏன் பட்டியலின மக்களுக்கு எதிராக மாத்திரமே வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்படுகின்றன என்றால், காலங்காலமாக பட்டியலின மக்கள் உயர் சாதியினர் என்று சொல்லுகின்ற அந்த நிலம் வைத்திருக்கின்ற மக்களுக்கு அடிமைகளாக வேலை செய்தார்கள், கொத்தடிமைகளாக நடத்தப்பட்டார்கள். எந்த வேலை செய்தாலும் அந்த வேலைக்குரிய நியாயமான கூலி கொடுக்க மாட்டார்கள். நிலம் வைத்திருக்கிறவர்கள் நிலமற்றவர்களை வேலை வாங்கி கொள்வார்களே தவிர அவர்களுக்குரிய நியாயமான கூலியை தரமாட்டார்கள். கஞ்சிக்கு செத்தவன் போலவே வந்து பட்டியலின மக்களை நடத்தினார்கள். அடிமை வேலை வாங்குவது, கொத்தடிமையாக நடத்துவது, கூலியை கொடுக்காமல் ஏமாற்றுவது. இதை விட கொடுமை என்னன்னா, அவர்களுடைய நிலங்களையே வந்து சாதிய உயர்நிலை படிநிலையிலே இருப்பதாக சொல்லிக் கொள்கிறவர்கள் பட்டியலின மக்களுக்கு அரசு கொடுத்த நிலங்களை எல்லாம் அபகரித்து வைத்துக் கொண்டு தங்கள் சொந்த நிலத்திலேயே அடிமைகளாக வேலை செய்கின்ற நிலைக்கு நடத்தப்பட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைமுறை மாறி இன்றைக்கு எல்லாரும் நிலம் வச்சிருக்கிறோம், எல்லாரும் படிச்சிருக்கிறோம், எல்லாருமே உயர் பதவியிலே இருக்கின்றதை பார்க்கின்ற போது சாதிய வெறி மனநிலை உடையவர்களுக்கு அது மிகவும் எரிச்சலாகவும் காழ்ப்புணர்ச்சியாகவும் இருக்கிறது. இந்த நிலைதான் 4000 ஆண்டுகளுக்கு முன்பாக பார்வோனுடைய காலத்திலும் இருந்தது. இஸ்ரேல் மக்கள் சுயமாக சம்பாதித்து சுதந்திரமாக வாழக்கூடாது. அவர்கள் அடிமைகளாக நடத்தப்பட்டார்கள். தங்களுடைய ஆடு மாடுகளை மேய்க்கவும், தங்களுடைய பண்டக சாலைகளை கட்டவும், தங்களுடைய நகரத்தை கட்டி எழுப்பவும் அவர்களை உழைப்பு சுரண்டலுக்குள்ளாக ஏமாற்றி அவர்களுடைய உழைப்பை எல்லாம் சுரண்டினார்கள், ஒடுக்கினார்கள். இன ரீதியாக அவர்கள் பலுகி பெருகாதபடிக்கு அவர்களை ஒடுக்கினார்கள். பெண் குழந்தை பிறக்கலாம், ஆனால் ஆண் குழந்தை பிறக்கக்கூடாது. அப்போ அந்த இனத்தை வந்து பலுகி பெருக விடாமல் பண்ணுவதற்கு பெண்களை மாத்திரம் பயன்படுத்திக்கலாம், ஆண்கள் இருந்தால் தான் இனம் பெருகும். அப்படின்றதுனால அந்த இன அடையாளத்தை அழிப்பதற்காக ஆண் குழந்தைகளை கொலை செய்தார்கள். அந்த காலகட்டத்திலே கடவுள் மோசேயை அனுப்பி இஸ்ரேல் மக்களை விடுதலையாக்க மோசேயை அனுப்புகிறார். 10 வாதைகள் மூலமாக. முதல்ல போய் எடுத்த உடனே கடவுள் வந்து வாதிக்கின்ற கடவுள் கிடையாது. எடுத்த உடனே கடவுள் துன்பத்தை கொடுக்க மாட்டார்.
மனம் திரும்புவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பார். நீ மனம் திரும்பு, நீ அடிமையாய் நடத்துகின்ற அந்த செயலை விட்டுவிடு, அவர்களும் சக மனிதர்கள் தான் என்பதை அவர் உணர்த்துவார். அப்படி உணர்த்தியும் கீழ்ப்படியாமல் உழைப்பு சுரண்டலுக்கு காலங்காலமாக மற்றவனுடைய உழைப்பிலே சுரண்டி சுகம் கண்டவனுக்கு அவர்களை விடுதலையாக்குவது என்பது கசப்பான ஒன்று. எனவே கடவுளுடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படியாமல் மோசேயை மிரட்டி விரட்டுகின்ற ஒரு நிலையை இந்த பார்வோன் செய்து வருகிறார். அப்படிப்பட்ட சூழலில்தான் இங்கே கடவுள் 10 வாதைகளை அனுப்பி அதன் மூலமாக கடைசியா என்ன பண்றாரு, 10 வாதை அளவும் மற்றவர்கள் பாதிக்கப்படுகிறார், மக்கள் பாதிக்கப்படுகிறார். மக்களினுடைய அந்த பாதிப்பை குறித்த கரிசனை பார்வோனுக்கு கிடையாது. கடைசியா 10வது வாதையின் போது அவனுடைய மகனையே கடவுள் அடித்தார் என்று வருகின்ற போதுதான் இந்த இஸ்ரேல் மக்களை ஒடுக்கி அவனுடைய உழைப்பை சுரண்டினது மட்டுமல்லாமல் அந்த இனத்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் இல்லையா? இப்ப நான் என்ன செய்யறேன், உன்னிலே இருக்கின்ற தலைச்சன் பிள்ளை எல்லாரையும் அழித்து விடுகிறேன் என்ற நிலையில்தான் எந்த ஆண் வாரிசுகளை இஸ்ரேலிலே அழிக்க நினைத்தாரோ பார்வோன், அந்த ஆண் வாரிசுகளிலே எகிப்தின் மக்களிலிருந்து என்ன பண்ணாரு, அறுப்புண்டு போக செய்து அதன் பிறகுதான் என்ன பண்றாங்க, இஸ்ரேல் மக்கள் விடுதலை அடைகிறாங்க. அப்படி விடுதலை அடைகின்ற அந்த நிகழ்வை நாம் பார்த்தோமானால் இஸ்ரேல் மக்கள் ஒரே ராத்திரியில கூட்டப்படுகிறார்கள். அப்போ மோசே என்ன சொல்றாரு, நீங்கள் வழக்கமா மாவை புளிக்க வைத்து அதில் அப்பம் சுடுவது தான் அவருடைய வழக்கம். ஏன்னா மாவை புளிக்க வைத்து அதில் அப்பம் சுட்டா அதை ஒரு 2-3 நாளைக்கு என்ன பண்ணலாம், வச்சுக்கலாம். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக செய்தோம்னா அதை ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள என்ன பண்ணலாம், சாப்பிடணும். ரெண்டாவது, சாவகாசமாக வீட்டிலேயே உட்காந்து இருக்கிற மாதிரி இருந்தால் என்ன பண்ணலாம், மாவை புளிக்க வச்சு 2 நாள் கழிச்சு கூட என்ன பண்ணலாம், அப்போ சுட்டுக்கலாம். இப்போ தான் பிரெட்டு செய்யும்போது என்ன பண்ணுறாங்க, ஈஸ்ட்டுன்னு ஒன்று கலக்குறாங்க. கலந்த உடனே அது என்ன பண்ணுது, அது நொதித்தல் உண்டாக்கி அது ரொம்போண்டு கையளவு இருக்கிற மாவு பெரிய பிரெட்டாக மாறிடுது. ஆனால் அந்த காலத்திலே ஈஸ்டெல்லாம் கிடையாது. மாவை கைப்பட பிசைகின்ற போது அந்த கையில் இருக்கின்ற அந்த நல்ல பாக்டீரியாக்கள் போய் தான் என்ன பண்ணும், அந்த அப்பத்தை அந்த மாவை புளிக்க வைக்கும். அப்படி புளித்த பிறகு ஒரு நாள் அல்லது 2 நாள் கழித்து அப்பம் சுடுகின்ற போது அது கெடாமல் நிறைய பேருக்கு பயன்படும் விதமாக அது இருக்கும்.
ஆனால் இங்கே சுதந்திரம் அடைய வேண்டும். இங்கே மாவை புளிய வச்சு சாவகாசமாக அப்பம் சுடுறதுக்கு நேரம் கிடையாது. எனவே உடனடியாக மாவை பிசைந்து உடனடியாக அப்பத்தை சுட்டு போதுமான அளவுக்கு வயிறு நிறைய சாப்பிடுங்க, எவ்வளோ எடுத்துக்க முடியுமோ எடுத்துங்க என்று சொல்லி இஸ்ரேல் மக்களை ஆயத்தப்படுத்தி ஒரே ராத்திரியில் என்ன பண்ணாங்க? எகிப்தை விட்டு வெளியே போனார்கள். அது பார்வோன் எகிப்தின் மக்களுடைய பார்வையிலிருந்து பார்த்தால் ஏதோ திருட்டுத்தனமாக போன மாதிரி நினைப்பாங்க. அதை படிக்கும்போதே நமக்கு என்ன தோணும்? திடீர்னு அப்படியே ராத்திரியில் சொல்லாம பேசாமல் திருட்டுத்தனமாக போயிட்டான் அப்படின்ற மாதிரி படிப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த நிகழ்வு இல்லாமல் ரெண்டாவது விடுதலை இருக்கு இல்லையா? யூத மக்கள் எருசலேம் ஆலயம் எரிக்கப்பட்டு, எருசலேம் நாடு அழிக்கப்பட்டு, எருசலேம் நகரத்தினுடைய அலங்கங்கள் எல்லாம் இடிக்கப்பட்டு, யூதேய நாடு சிறைப்படுத்தப்பட்டு பாபிலோன் சிறை உள்ளே வந்த பிறகு அந்த யூத மக்கள் பாபிலோனுக்கு சிறையாக கொண்டு போகப்பட்டார்கள். அப்படிப்பட்ட அந்த நிலையிலே 70 ஆண்டுகள் அந்த மக்கள் அங்கே பாபிலோனிலே சிறையிருப்பிலே இருக்கிறார்கள். அங்கே சொந்தமாக நிலம் வச்சிருக்க கூடாது, அடிமை வேலை செய்யணும். நீங்கள் உங்கள் கடவுளை என்ன பண்ணலாம்? வழிபட்டுக்கலாம். இங்கே பாபிலோனில் என்னன்னா, நீங்கள் நிலம் கூட வாங்கி வச்சுக்கலாம், வீடு கட்டிக்கலாம், ஆனால் உங்களுடைய கடவுளை நீங்கள் வழிபடக்கூடாது. இன்னைக்கு இந்தியாவில் அதுதான் நடக்குது. மசூதி கீழே போய் என்ன பண்ணுறான்? கோயில் இந்த கோயில் இருந்துச்சு அந்த கோயில் இருந்துச்சுன்னு மசூதி இடிக்கிறான். இப்போ இத்தனை 30 வருஷத்துக்கு முன்னால் ஒரு மசூதி இடிச்சு இப்போ ஒரு கோயில் கட்டிக்கிறாங்க. இப்போ ஒரு மசூதியை இடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறான்? திட்டமிடுகிறார்கள். இப்படிப்பட்ட மதவெறியர்கள் நிறைந்திருக்கின்ற அந்த சூழல் அன்றைக்கு 2500 2600 ஆண்டுகளுக்கு முன்பே பாபிலோனிலே அப்படிப்பட்ட நிலைதான் இருந்தது. எருசலேமினுடைய ஆலயத்தை இடித்து போட்டு யூத மக்களை சிறையிருப்பு கொண்டு போய் கடவுளை வழிபட விடாமல் தங்களுடைய விக்கிரகங்களை வழிபடும்படிக்கு யூத மக்களை திணித்தார்கள். அப்பொழுதுதான் தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவர்களெல்லாம் இந்த பாபிலோன் அரசு நேபுகாத்நேச்சாரை எதிர்த்து நிற்கிறார்கள். கடவுள் அவர்களோடு இருந்தார். இந்த காலகட்டத்தில் தான் ஏசாயா முன்னாலே எழுதியிருக்கின்ற இந்த வாக்குரை என்ன பண்ணுது? இது ஆக்சுவலாக பாபிலோன் சிறையிருப்பிலே இருக்கின்ற போது ஏசாயாவினுடைய பெயரிலே இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கின்றன. இங்க என்னன்னா, அங்க மக்கள் விடுதலையாகி போகணும்னு நினைக்கிறாங்க, பார்வோன் அனுமதிக்கல. இங்க ரெண்டாம் விடுதலை பார்த்தோம்னால் பாபிலோன்ல அரசனே அந்த மக்களை அனுப்பி வைக்கிறான். ஏன்னா கடவுள் அரசனுக்குள்ளாக செயல்பட்டு என் மக்களை போக விடு, அவர்கள் போய் தங்களுடைய இல்லத்திலே அவர்கள் குடியிருக்கட்டும், அந்த நாட்டை கட்டுவதற்கும் இடிக்கப்பட்ட அந்த ஆலயத்தை கட்டுவதற்கும் நீ என்னுடைய பணியாளாக இரு என்று சைரஸ் மன்னனுக்கு என்ன பண்றாரு? பழைய பைபிள்ல கோரேஸ் என்று இருக்கும். கோரேஸ் அரசனுக்கு ஆண்டவர் கட்டளையிடுகிறார். அப்போ கோரேஸ் மன்னன் மூலமாக யூத மக்கள் விடுதலையாகி எருசலேமுக்கு போய் எருசலேம் ஆலயத்தை கட்டுகிறார்கள், நகரத்தை கட்டுகிறார்கள். அவர்கள் போய் அங்கே யாவே கடவுளை வழிபடுகின்றார்கள். மூதாதையருடைய கடவுளாகிய ஆண்டவருடைய பெயரை அவருடைய பெயர் விளங்குவதாக அவர்கள் நம்பின அந்த எருசலேம் ஆலயத்திலே சாலமோன் கட்டின அந்த ஆலயம் இடிக்கப்பட்டு திரும்பவும் கட்டப்பட்டு இப்பொழுது மீண்டுமாக அங்கே கடவுளை வழிபடுகிறார்கள். இந்த நிகழ்வை குறித்து சொல்லுகின்ற போதுதான் ஏசாயா என்ன சொல்றாரு? நீங்கள் திருடர்களைப் போல புறப்பட போவதில்லை, நான் உங்களுக்கு முன்பாக நடப்பேன், நான் உங்களுக்கு முன்பாக வருவேன், நீங்கள் என்னை பின்தொடர்ந்து வருவீர்கள். ஆகவே ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற வாக்குத்தத்தம், நீங்கள் எல்லாம் விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக நீங்களே ஓடணும்னு அவசியம் இல்லை, நான் உங்களுக்கு முன்பாக இருந்து உங்களை வழி நடத்துவேன். எனக்கு அருமையானவர்களே, நாம் வாழ்கின்ற இந்த சமூகத்திலே ஒரு நம்பிக்கையற்ற நிலை இருக்கிறது. இந்த நாடு மீண்டும் உண்மையான சுதந்திரத்திற்குள்ளாக இருக்குமா? வரி என்ற பெயராலே மக்களுடைய உழைப்பு சுரண்டப்படாமல் காக்கப்பட முடியுமா? ஆலயங்களும் மசூதிகளும் இந்து மக்களும் அனைத்து மக்களும் இணைந்து வாழ்கின்ற ஒரு மத நல்லிணக்க சூழல் உருவாக முடியுமா? இப்படியெல்லாம் பல கேள்விகள் மக்களுக்குள்ளாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலிலே நமக்கு நம்முடைய ஆண்டவர் சொல்லுகின்ற வாக்கு, நீங்கள் அவசரப்பட்டு வெளியேற போவதில்லை. நாம நினைச்ச மாதிரி போகணும்னு அவசியம் இல்லை, திடுதிப்புன்னு கிளம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே நீங்கள் அவசரப்பட்டு வெளியேற போவதில்லை, தப்பி ஓடுவது போல் செல்வதும் இல்லை. திடீர்னு தப்பிச்சு ஓடுற மாதிரி ஓட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் ஆண்டவர் உங்கள் முன்னே செல்வார். அல்லேலூயா. இந்த மாதத்திலே நாம் உபவாச நாட்களுக்குள்ளாக செல்ல இருக்கிறோம். இப்போ அந்த பகுதி தொடங்குவதற்கு முன்பாக இருக்கின்ற பகுதி தான் இந்த பகுதி. 53ஆம் அதிகாரம் எடுத்து படிச்சு பார்த்தோம்னா ஆண்டவர் இயேசுடைய பாடுகள் இறைவாக்குரைகளாக எழுதப்பட்டிருக்கும், தீர்க்க தரிசனமா எழுதியிருக்கும். இந்த இடத்துல பார்த்தோம்னா நமக்கு விடுதலை அளிக்கின்ற ஆண்டவர் விடுதலை குறித்த நம்பிக்கையை கொடுக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுள் நமக்கு முன்பாக இருந்து நம்மை வழிநடத்துகிறார். ஆகவே நாம் மகிழ்ச்சியை அனுபவித்தாலும் நமக்கு முன்பாக ஆண்டவர் சென்று நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்தி நமக்கான அந்த மகிழ்ச்சியான சூழலை உருவாக்குகின்றார். நாம் பாடுகளின் ஊடாக செல்லுகின்ற போது நமக்காக பாடுபட்டவர் நமக்கு முன்பே சென்று கொண்டிருக்கிறார். ஆகவே நமக்கு முன்பாக நமக்காக பாடுபட்ட ஆண்டவர் இயேசு நமக்கு முன்பாக செல்லுகிறார். எனவே பாடுகளை குறித்து பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. இப்போ மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஆண்டவர் நமக்கு முன்பாக சென்று நமக்கு மகிழ்ச்சிக்கான தளத்தை ஆயத்தப்படுத்துகிறார். நமக்கு பாடுகள் வருமேயானால் நம்முடைய பாடுகளை அவர் முன்பாக சுமந்து கொள்கிறார். அல்லேலூயா. நம்முடைய ஒடுக்குதல்கள், நம்முடைய அடக்குமுறைகள், நம்முடைய போராட்டங்கள், நம்முடைய வழிகளிலே ஆண்டவர் நமக்கு முன்பாக சென்று நமக்காய் அவற்றை சுமந்து கொள்கிறார். அந்த அதிகப்படியான பாடுகளை அவர் குறைக்கிறார். நம்மை ஆற்றல் படுத்துவதற்காக நமக்கு முன்பே நடக்கிறார். அதிகப்படியான கேடு ஒன்றும் வராதபடிக்கு அவர் நம்மை பாதுகாக்கின்ற ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் உங்கள் முன்னே செல்வார், இஸ்ரவேலின் கடவுள் உங்கள் பின்னே பாதுகாப்பாய் இருப்பார். ஆகவே கடவுள் முன்னும் பின்னுமாய் நமக்கு முன்பாகவும் இருக்கிறார், நமக்கு பின்பாகவும் இருக்கிறார். ஆடு மந்தையை மேய்க்கின்ற போது தனித்தனி மேய்ப்பர்களாக மேய்க்க மாட்டாங்க. இஸ்ரேலில் அவர்கள் ஒன்றாக கூடி 3-4 பேர் தங்களுடைய ஆடு மாடுகளை ஒன்றாக சேர்த்து ஒருத்தர் முன்னால் போவார், ஒருத்தர் பின்னால் போவார். 10 பேர் இருந்தால் 5 பேர் முன்னால் போவாங்க, 5 பேர் பின்னால் வருவாங்க. அப்போ முன்பாகவும் பின்பாகவும் இருந்து பாதுகாக்கின்ற அந்த நிலை. அப்போ கடவுள் நமக்கு முன்னும் பின்னுமாய் அரணாய் இருந்து நம்மை பாதுகாக்கின்ற ஆண்டவராய் இருக்கிறார். எனவே மகிழ்ச்சியாய் இருந்தாலும் பாடுகளாய் இருந்தாலும் எத்தகைய சூழலிலும் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்கின்ற அந்த நிச்சயத்தோடு, அந்த நம்பிக்கையோடு ஆண்டவரத்தில் நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போம். இம்மட்டும் வழிநடத்துவர் இனியும் நம்மை நடத்துவார். அவர் நமக்கு முன்பே நடந்து நம்மை வழிநடத்துகின்ற ஆண்டவராய் இருக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லுகின்ற ஆண்டவர் நமக்கு வழிகாட்டியாய் இருக்கிறார். நமக்கு பின்பாக நமக்கு பாதுகாப்பாளராய் இருக்கிறார். ஆகவே வழியும் வாய்மையும் வாழ்வுமாய் இருக்கின்ற ஆண்டவர் நம்மை வழிநடத்துவார், நமக்கு வாழ்வளிப்பார், நம்மை பாதுகாத்துக் கொள்வார். இந்த நிச்சயத்தோடு ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுப்போம். நம்முடைய அடிமைத்தனங்கள் மாறாதா, நம்முடைய கஷ்டங்கள் தீராதா என்கின்ற அங்கலாய்ப்போடு இருக்கின்ற நமக்கு ஆண்டவர் சொல்வது, நான் உங்களோடு இருக்கிறேன். கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார். எல்லா நிலைகளிலும் அவர் நம்மை பாதுகாப்பார் என்ற அந்த நிலையைத்தான் எசாயா இறைவாக்கினருடைய இந்த வார்த்தைகள் உணர்த்துகின்றன. எனவே நாம் நம்முடைய விடுதலைக்காக போராடுவதை காட்டிலும் நமக்காக ஆண்டவர் போரிடுகின்றார். மாறவே மாறாது மக்கள் இங்கே பெரிய கூட்டமாயிருக்கிறார்கள், இங்கே சர்வாதிகாரம் இருக்கிறது என்கின்ற அச்சத்தை ஊட்டி நம்மை மற்றவர்கள் திகில் அடைய செய்யலாம். ஆனால் கடவுள் நம்முடைய எதிராளிகளை அவர் தண்டித்து அல்லது கண்டித்து உணர்த்தி மனம் திரும்ப செய்து மக்களை விடுவித்து காத்துக் கொள்வதற்கு வல்லவராயிருக்கிறார். எப்படி அன்றைக்கு சைரஸ் அரசனை கொண்டு யூத மக்களை விடுதலையாக்கினாரோ அப்படி ஒரு புதிய ஆற்றலையும் அருளையும் தந்து ஏற்ற காலத்திலே நம்மை விடுவித்து காப்பதற்கு ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். நமக்கு முன்னே இருக்கிறார், நமக்கு பின்னே இருக்கிறார். நமக்கு வலமும் இடமுமாயிருந்து நம்மை பாதுகாக்கிறவராயிருக்கிறார். ஆகவே அந்த கடவுளை நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போம். கடவுள் தாமே நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென். வேண்டிக் கொள்வோம். எல்லா அருளுக்கும் ஆசீர்வாதத்துக்கும் ஊற்றாயிருக்கிற அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான மனமகிழ்ச்சியான மாதத்தின் முதல் நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல நாளிலும் இந்த வார்த்தைகளால் எங்களை நிறைத்திருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்முடைய வார்த்தையை சிந்திக்கவும் உம்முடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளவும் உம்முடைய ஆவியான வழியாக எங்கள் துணை செய்வீராக. தொடர்ந்து இந்த மாதத்திலே நாங்கள் நோன்பு நாட்களுக்குள்ளாக அடியெடுத்து வைக்கின்ற போது உம்முடைய கரம், உம்முடைய ஆவியானுடைய வல்லமை எங்களை நேரிட்டு எங்களை பாதுகாத்தருளுமாறு உம்மிடத்திலே மன்றாடுகிறோம். துதி, கனம், மாட்சிமை யாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் வேண்டுதல் செய்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த நல்ல கடவுளே, ஆமென். அனைத்து ஆற்றல் நிறைந்த நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளுடைய அன்பும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அருளும் அமைதியும் தூய ஆவியானுடைய வல்லமையுள்ள பாதுகாப்பும் பராமரிப்பும் மாறாத நித்திய உடன்படிக்கையின் உறவும் ஐக்கியமும் வழிநடத்தலும் இன்றும் என்றும் எல்லா காலமும் அனைவருக்கும் இன்றும் என்றும் எல்லா காலமும் அனைவரும் நீடித்து நிலைத்திருந்து வழிநடத்தி காப்பனுமாக. ஆமென்.